வீட்டில் இருந்தே அரசியல் செய்பவர் நான் தான் முதலமைச்சர் என்கிறார் விஜய். அப்பாவும் மகனும் அடித்துக் கொள்கிறார்கள் என பாமகவையும் சாடிய ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு சவால் விட்டது புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டத்தில் நகர திமுக சார்பில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி பொதுக்கூட்டம் நகர செயலாளர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுகவின் மாநில, மாவட்ட, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் கலந்து கொண்டு திமுக அரசின் பல்வேறு சாதனைகள் குறித்து பேசினார். அப்பொழுது நான் உள்ளிட்ட திமுகவில் உள்ள எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கவும் திமுக ஆட்சியில் இருப்பதற்கும் ஒரே காரணம் உதயநிதி தான். ஒற்றை செங்கலை வைத்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். வாரிசு அரசியல் என்கிறார்கள், மன்னராட்சி என்கிறார்கள். நானும் வாரிசுதான். மன்னராட்சி போல் யாரும் பட்டம் சூட்டி கொண்டு வரவில்லை. அப்படியே வந்தோம். நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததால் தான் நாங்கள் எம்எல்ஏவாக உள்ளோம். அதேபோல தான் உதயநிதி ஸ்டாலினும் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றுதான் தற்பொழுது துணை முதலமைச்சராக உள்ளார். மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் வயிற்று எரிச்சல் காரணமாக மன்னர் ஆட்சி பதறிக்கொண்டு உள்ளார்கள். புதுசாக வந்துள்ள விஜய் வீட்டில் இருந்து கொண்டே அரசியல் செய்கிறார். ராத்திரி பகல் என்று பாராமல் மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கும் முதலமைச்சரையே குறை சொல்கிறார்கள். ஆனால் இவர் வீட்டில் இருந்து கொண்டே கட்சி நடத்துகிறார். அடுத்து நான் தான் முதல்வர் என்கிறார். எல்லாம் எம்ஜிஆராக முடியுமா? திமுக ஆரம்பித்து 70 வருடம் ஆகிறது. ஒரு காலத்திலும் ஒரு கொம்பனாலும் திமுகவை அசைக்க முடியாது. திமுக என்றுமே உங்களை கைவிடாது. மக்களுக்கான இயக்கம். அதை திமுக செய்து கொண்டுள்ளது. தேர்தலின் போது முதலமைச்சர் சொன்னதை எல்லாம் செய்து வருகிறார் என கூறிய எம்எல்ஏ கண்ணன் திமுக ஆட்சியில் செயல்படுத்தி வரும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள், குறிப்பாக ஜெயங்கொண்டம் சட்டமன்ற பகுதியில் கொண்டு வரப்பட்டுள்ள சிப்காட் தொழிற்பேட்டை, ராஜேந்திர சோழர்களுக்கான அருங்காட்சியகம், அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை, ஜெயங்கொண்டம் முதல் விருத்தாசலம் வரையிலான 4 வழி சாலை உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு இருப்பதாக திட்டங்களை பட்டியலிட்டார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை வெல்வோம் என முதலமைச்சர் உங்களை நம்பி சொல்லியுள்ளார். அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். பாமக வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு என மக்களை ஏமாற்றி வருகிறது. அதற்கு நமது அமைச்சர் சிவசங்கரும் பதில் அளித்துள்ளார். வன்னிய இன மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதால் தான் கலைஞர் 20% இடஒதுக்கீடு வழங்கியுள்ளார்.
பா. ம. க.வில் மகனும் அப்பாவும் மேடையிலேயே அடித்துக் கொள்கிறார்கள். அது இப்ப ஒரு சமுதாய மக்களுக்கான கட்சியாக இல்லாமல் குடும்ப கட்சியாக மாறியுள்ளது. பா. ம. க.வை யாரும் நம்பாதீர்கள். பா. ஜ. மாநில தலைவர் அண்ணாமலை ஐ. பி. எஸ். பதவியை விட்டுவிட்டு தற்பொழுது ஆடு மேய்த்து வரும் கோமாளியாக உள்ளார். தி. மு. க. ஆட்சியை அகற்றும் வரை செருப்பு போட மாட்டேன் என கூறியுள்ளதன் மூலம் அவர் சாகும் வரை செருப்பு போட முடியாது. 2026ஆம் ஆண்டு மீண்டும் தி. மு. க. ஆட்சி தான் வரும். அப்படி தி. மு. க. ஆட்சி வந்தால் அதே செருப்பை எடுத்து அண்ணாமலை அடிச்சுக்குவாரா என கேள்வி எழுப்பினார். எனவே 2026ஆம் ஆண்டு மீண்டும் தி. மு. க. ஆட்சிக்கு வர அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ். பி. ரவிச்சந்திரன்.
மாடல் ஆட்சியில ஒவ்வொரு குடும்பமும் ஏதாவது ஒரு விதத்தில் பயனடைய வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராது உழைக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி நாயகன் தளபதி மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தும் போது தான் நீங்க நல்லா இருக்க முடியும். அதனாலதான் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டோம். இன்னைக்கு நான்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கோம், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்குன்னா அது காரணம் சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஒரு ஒத்த செங்கல்ல கையில எடுத்து தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இங்க எல்லாம் சொல்றாங்க ஏதோ வாரிசு வாரிசு. இப்ப நாங்களும் வாரிசு தான், நானும் வாரிசு, அண்ணன் சுபா வாரிசு, மாமா கருணாநிதி வாரிசு, இன்னைக்கு எல்லாம் வாரிசுகளா நாங்களும் மேடையில் இருக்கோம். எல்லாம் தமிழ்நாட்டில் வாரிசு. அது உதயநிதி அவர்கள், முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஏதோ மன்னராட்சி வந்த மாதிரி ஏதோ பட்டம் சூட்டிட்டு வந்துட்டோம்னு சொல்றான். அப்படியா வந்தோம்? நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுத்ததுனாலதான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர். அதே மாதிரி திருவல்லிக்கேணி தொகுதியில நின்று வென்று இன்னைக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினர், துணை முதலமைச்சர். மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா வைத்தறிச்சல் பிடிச்சவன் தமிழ்நாட்டுல சில பேர் புலம்பிட்டு இருக்கிறான். இப்ப புதுசா ஒருத்தன் வந்திருக்கிறான், யார் தெரியுமா? நடிகர் விஜய். எங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டே தமிழ்நாட்டுல அவர் அரசியல் பண்றாரு. ரோட்ல ராத்திரி பகலா தூங்காம ஒரு முதலமைச்சர் ஓடிக்கிட்டு இருக்காரு, ஒவ்வொரு மாவட்டமா ஓடுறாரு. அப்படி இருக்கிறவரே குறை சொல்றான். ஒருத்தன் வீட்டிலேயே படுத்துக்கிட்டு நான் கட்சிக்கு தலைவருங்கிறான், அடுத்த முதலமைச்சர் நான் தாங்கிறான். தமிழ்நாட்டுடைய கேடுகாலர் எல்லாம் எம்ஜிஆர் நினைச்சுக்கிறான் இப்போ, அப்படிதானே? எல்லாம் எம்ஜிஆர் நினைச்சுக்கிறான். இப்ப என்னன்னா அந்த கட்சி அது விஜய் கட்சியா இல்ல திரிஷா கட்சியான்னு தெரியல. இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி 75 வருஷம் ஆச்சு. ஏதோ நேற்று பஞ்சு மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் நல்ல திமுக அப்படி காளான் மாதிரி வந்துகிட்டு இருக்கிறான். ஒரு காலத்திலும் ஒரு கொம்பனும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கவே முடியாது. இதுதான் தமிழ்நாடு வரலாறு. ஏன்னா 10 வருஷம் மோடி பிரதமரா இருந்தார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு வர முடிஞ்சுதா? 40க்கு 40ம் தமிழ்நாட்டுல வென்றது இன்னைக்கு இந்தியாவிலேயே வரலாறு படைச்ச இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதனால என்னைக்குமே திமுக உங்களை கைவிடாது. முதலமைச்சர் அவர்கள் உங்களை நம்பி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். 2026 200 தொகுதிகளை வெல்வோம் என்று சொல்லியிருக்கிறார். 200 தொகுதிகளை வெல்வோம் சொன்னது என்ன நம்பி சொல்ல, மேடையில் இருக்கிற எங்க கட்சி நிர்வாகிகளோ தலைவர்களை நம்பி சொல்லல. அவர் சொல்லி இருப்பது மக்களாகிய உங்களை நம்பித்தான் சொல்லியிருக்கிறார். 200 தொகுதிகளை 2026 வெல்வோம் என்று சொன்னால் இந்த ஆட்சி உங்களுக்கான ஆட்சி. இந்த ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் என்றால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ந்து நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நாங்க வந்து பாஜக கூட்டணி விட்டு வெளில வந்துடுறோம், நீங்க 15% இடஒதுக்கீடு கொடுத்தா அப்படின்னு அது இடையில ஒரு பக்கம் ஜி.கே. மணி ஒண்ணு சொல்றாரு, அன்புமணி ஒண்ணு சொல்றாரு. இதுல பெரிய கொடுமை பாருங்க, இன்னைக்கு ஒரு காமெடி நடந்திருக்கு. அப்ப நம்ம ஒண்ணு மேடையிலே அடிச்சுக்கிறாங்க, ஐயா கட்சி யாருதுன்னு. ஆமா பாத்தீங்களா இல்லையா? இன்னைக்கு அப்புறம் நம்ம ஒண்ணு மேடையிலே அடிச்சுக்கிறான். இது கட்சியாடாது. இன்னைக்கு இந்த கட்சி இந்த சமுதாயத்தை வளர்க்குறேன்னு சொல்லி உருவாக்கிட்டு இன்னைக்கு அது குடும்ப கட்சியா மாத்திட்டாங்க. தயவு செய்து நீங்க ஒரு காலத்திலும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பாதீங்க. அடுத்து இந்த பாரதிய ஜனதா, அந்த கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கான், IPS படிச்சுட்டு தமிழ்நாட்டுல ஒன்னா நம்பர் முட்டாள் யாருன்னா அந்த அண்ணாமலை தான். ஏன்னா IPS படிச்சா வேலையை விட்டுட்டு இங்க ஆடு மேய்க்கிற வேலைக்கு வருவானா? இங்க வந்து தமிழ்நாட்டுல ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான், நேற்றுக்கு காலையில சாட்டை அடிச்சுக்கிறேன், இந்த திமுக ஆட்சி அகற்ற வரலையும் நான் செருப்பு போட மாட்டேன்னா. அப்போ அவன் வாழ்நாள் முழுக்க இனி செருப்பே போட முடியாது. தாமரை ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் மலரவே மலராது. மலருமா? அமித்ஷா மண்டையில முடி முளைச்சாலும் முளைக்குமே ஒழிய தாமரை ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டுல மலரவே மலராது. அப்போ ஒரு காலத்துல அண்ணாமலை செருப்பு போட போறது இல்லை. நான் என்ன கேட்கிறேன், திமுக ஆட்சி திரும்ப அடுத்த பீரியட் 2026 மீண்டும் நாங்க தாண்டா தமிழ்நாட்டுல அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை வந்துட்டோம்னா அந்த செருப்பு எடுத்து நீ அடிச்சுக்கிறியா? அந்த செருப்பு எடுத்து அண்ணாமலை அடிச்சுக்கணும். திமுக ஆட்சி வந்துட்டா அப்ப வருவோமா இல்லையா? 2026 யாரு? 2026 மீண்டும் தலைவர் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி தொடரும். அதற்கு நீங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும். என்றைக்கும் உங்களை கைவிடாத இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.